Tirupathoor அருகே பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்க பூமி பூஜை தொடங்கி வைத்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு நன்றி தெரிவித்த அப்பகுதி மக்கள். tirupathoor மாவட்டம் வேட்டப்பட்டு ஊராட்சியில் குறும்பர் வட்டத்தில் நீண்ட காலமாக தார் சாலை பழுதடைந்து பொதுமக்கள் போக்குவரத்திற்கு கடும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் திரு அனுமந்தன் அவர்களின் நடவடிக்கையால் மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு தார் சாலை அமைப்பதற்காக நபார்டு திட்டத்தின் கீழ் நான்கு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் பூமி பூஜை தொடங்கி வைக்கப்பட்டது. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஊராட்சி மன்ற தலைவர் அனுமந்தன் அவர்கள் ஏற்று புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை கிராம பொதுமக்கள் முன்னிலையில் செய்து வைத்து பணியினை தொடங்கி வைத்தார். ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் கே சதீஷ்குமார், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தே பிரபாகரன் மற்றும் துணைத் தலைவர் ராஜேஷ், கவுன்சிலர் சாந்தன் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.